இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட் இயக்குனரும் நடிகருமான தனுஷ் அவர்கள் நடித்துக் கொண்டிருக்கும் இட்லி கடை படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இந்த படம் பார்த்தீங்கன்னா பத்மபூஷன் ஏ கே அஜித்குமார் அவர்கள் நடிக்கும் குட் பேட் அக்லி. இந்த படம் ஏப்ரல் பத்தாம் தேதி அன்று ரிலீஸ் ஆகுது. இதே தினத்துல தான் இட்லி கடை திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு நிறைய அப்டேட்டுகள் வெளியிட்டு இருந்தாங்க. அதை பத்தி நம்மளுடைய சேனல்லையும் ஒரு காணொலியே வெளியிட்டு இருந்தோம். இப்போ இந்த படத்தோட டீம் ஒரு நியூஸை வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னா, இந்த படத்துல தனுஷ் அவர்களும் நித்யா மேனன் அவர்களோட காட்சிகள் இன்னும் ஷூட்டிங் பண்ண வேண்டிய வேலை இருக்கு. இவங்க ரெண்டு பேரோட கால் ஷீட்டும் ஒரே நேரத்தில் கிடைக்கல, அதனால இந்த படத்தோட ரிலீஸ் டேட்டை நாங்கள் தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு அப்டேட்டுகள் வெளியிட்டிருக்காங்க. இவங்களோட காட்சிகள் படப்பிடிப்பு முடிந்த பிறகு இந்த படத்தோட ரிலீஸ் டேட்டை அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை நாங்கள் வெளியிடுவோம் அப்படின்னு இந்த அப்டேட்ல சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்துல அருண் விஜய் அவர்கள் முதல் முறையாக தனுஷ் அவர்களோடு இணைந்து இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. தனுஷ் அவர்கள் டைரக்ஷன் பண்ணி வெளியான திரைப்படம் நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்கள் முதல் முறையா லவ் ஸ்டோரியை டைரக்ஷன் பண்றாரு அப்படின்னு அப்டேட்டுகள் வெளியானதுல இருந்தே இந்த திரைப்படத்தை தனுஷ் அவர்களோட ரசிகர்கள்லாம் ரொம்பவே எதிர்பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்த படம் பார்த்தீங்கன்னா இப்ப ரிலீஸ் ஆனதும் தெரியல, இந்த படம் வந்து தோல்வி அடைஞ்சது தெரியல. அந்த மாதிரி தான் இந்த திரைப்படம் ஒரு மோசமான முறையில இயக்குனர் தனுஷ் அவர்கள் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அதாவது அவருடைய அண்ணன் இயக்குனரும் நடிகருமான செல்வராகவன் அவர்கள் அவர் டைரக்ஷன் பண்ண லவ் ஸ்டோரி திரைப்படங்கள்லாம் எந்த லெவலுக்கு பேசப்பட்டதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன் தனுஷ் அவர்களை வச்சு டைரக்ஷன் பண்ண திரைப்படம் துள்ளுவதோ இளமை, காதல் கொண்டேன், இந்த திரைப்படங்கள்லாம் எந்த லெவலுக்கு பேசப்பட்டதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி செவன்ஜி ரெயின்போ காலனி, இப்படியே வந்து சொல்லிட்டே போகலாம். ஏன்னா அவருடைய திரைப்படங்கள் லவ் ஸ்டோரி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்ட திரைப்படங்கள். அதே மாதிரி தோல்வி படங்களும் அவர் கொடுத்திருக்காரு லவ் ஸ்டோரியிலே. ஆனால் தனுஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் திரைப்படத்தை லவ் ஸ்டோரி திரைப்படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. ஒரு மோசமான முறையில் அவர் டைரக்ஷன் செய்த திரைப்படத்தில் இருந்திருக்கு. ஏன்னா அந்த லெவலுக்கு இந்த திரைப்படத்தை அவர் மோசமான முறையில் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அதனால தான் இந்த திரைப்படம் தனுஷ் அவர்களோட ரசிகர்கள் மத்தியில் ரீச் ஆகாம படு தோல்வியே இந்த படம் சந்திச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன திரைப்படம் பவர் பாண்டி, ராயன். பவர் பாண்டி திரைப்படம் கூட அவர் டைரக்ஷன் பண்ண முதல் திரைப்படம். அந்த லெவலுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பேசப்படலை அப்படின்னு தான் சொல்லணும். ஓரளவுக்கு வரவேற்பு பெற்று, அதாவது தோல்வின்னு சொல்ல முடியாது, இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஓரளவுக்கு ரீச் ஆன திரைப்படம். அதற்கு பிறகு வெளியான திரைப்படம் ராயன். இந்த ராயன் திரைப்படம் தனுஷ் அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலே மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டு மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சிருக்கு. அதற்கு பிறகு இவர் டைரக்ஷன் பண்ண திரைப்படம் தான் நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம். இப்போ இந்த இட்லி கடை திரைப்படம் குட் பேட் அக்லி ரிலீஸ் ஆகிற அதே தினத்தில் தான் ரிலீஸ் ஆகுதுன்னு அறிவிச்சாங்க. ஆனால் இப்போ சில காரணங்களால் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகலை. விரைவில் இந்த இட்லி கடை திரைப்படம் படப்பிடிப்பு முடிந்த பிறகு இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்னு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும்னு இந்த படத்தோட டீம் சொல்லியிருக்காங்க. ஒரு வழியாக குட் பேட் அக்லி படம் ரிலீஸ் ஆகிறதுனால எங்கே தனுஷ் அவர்கள் படம் ரீச் ஆகாமல் போயிடுமோ? ஆனால் உண்மையான காரணம் என்னன்னு இந்த படத்தோட டீமுக்கு தான் தெரியும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த இட்லி கடை திரைப்படம் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது உறுதி உறுதி உறுதின்னு அப்டேட்டுக்கு நிறைய கொடுத்துருந்தாங்க. ஆனால் குட் பேட் அக்லி படத்தோட டீசர் என்னைக்கு வெளியாச்சோ அப்போவே இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா லைட்டாக தனுஷ் அவர்களுக்கு ஒரு புளியை கரைக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன் இந்த திரைப்படம் குட் பேட் அக்லி, ஏன்னா ஏ கே அஜித்குமார் அவர்கள் நடிக்கும் குட் பேட் அக்லி படத்தோட டீசர் ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த படத்தோட நம்ம இந்த இட்லி கடை திரைப்படம் ரிலீஸ் பண்ணால் ஏற்கனவே இப்போ ஒரு திரைப்படம் பயிலாயிருக்கு, நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம். இந்த படத்தை குட் பேட் அக்லியோட மோத விட்டு இந்த திரைப்படமும் படு தோல்வி அடைஞ்சிச்சுன்னா தனுஷ் அவர்களுக்கு ரொம்ப பிளாக் மார்க் விழுந்துட போகுது அப்படிங்கிறதுக்காக கூட இந்த படத்தோட ரிலீஸ் டேட்டை தள்ளி கூட வச்சிருக்கலாம்.
இப்போ தனுஷ் அவர்கள் டைரக்ஷன் பண்ணி நடிக்கிற திரைப்படம் இட்லி கடை. இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம்தான் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் திரைப்படம் மாதிரி படு தோல்வி அடையுதா, இல்லை தனுஷ் அவர்களோட ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டு மிகப்பெரிய வெற்றியை அடைய போதான்னு நம்ம எல்லாரும் பொறுத்திருந்தா பார்க்கணும். இப்போ தனுஷ் அவர்கள் நடிக்கும் இட்லி கடை படத்தை பத்தி நம்ம கொடுத்திருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலி பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.